அன்பிற்குரியவர்களை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு வாழ்க்கையில் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு பத்தாம் வசனத்தில் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போய்த்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் வேண்டுதல் செய்கின்றான். நம்முடைய வேண்டுதலும் விருப்பமும் இதுவாக அமைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதராய் வாழ்ந்தபோது பிதாவுக்கு பிரியமாய் பிதாவின் சித்தம் எதுவோ அதை மட்டும் செய்வதற்கே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தார். பிதாவும் இவரை இரண்டு முறை இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றி குறித்து அவர் சாட்சி சொல்கிறார். மனிதர்களாகி நாமும் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாய் வாழ அவரிடம் நற்சாட்சி பெற நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்று வேண்டுதல் செய்கின்றோம். பிரியமான வாழ்க்கை என்பது நம் பேசும்போது பிரியமில்லாத வாழ்க்கையும் இருக்கிறது. அது என்னென்னா, நீதிமொழிகள் பதினொன்று ஒன்றாம் வசனத்தில் கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருவருப்பு என்பது ஒரு பிடிக்காத ஒரு செயல். அது நமக்கு பிடிக்காது, அதை பார்த்தாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது என்று நாம் சொல்லுவோம். இப்படியாக கர் கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கி வியாபார ஸ்தலங்களில் அநேக கடைகளை நம்ம பார்க்கும்போது கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லி நீதிமொழிகள் இருபத்தி எட்டு அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் போடப்பட்டிருக்கிறது. இன்று செழிப்பு என்பது உலக பிரகாரமாக செழிப்பு என்பது நாம் எதை கணக்கிடும் என்றால், நம்மிடம் உள்ள பணம் ஐஸ்வர்யத்தை வைத்து செழிப்பு என்று நாம் சொல்லி கணக்கிடுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் செழிப்பு என்பது நல்ல சுகம், சமாதானம், அதிக வருமானம் இல்லாட்ட கூட அதில் திருப்தியாக வாழ்கிற வாழ்க்கை தான் அன்றைக்கி செழிப்பு என்று சொல்லி கர்த்தர் பார்வையிலே நாம் பார்க்கின்றோம். கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்களை செய்யும்போது நம்மிடம் இருந்து சுகம் எடுபடுகிறது, சமாதானம் எடுபடுகிறது, திருப்தி என்ற வாழ்க்கை நாம் வாழ முடியவில்லை. தவறான அளவிடுதல் கர்த்தருக்கு பிரியமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தராசு படிகள் இந்த நவீன காலத்திலே வித்தியாசமாக செய்யப்பட்டு கொண்டும் நெருக்கப்பட்டு கொண்டும் இருக்கிறது. கர்த்தர் சொல்கிறார், கள்ள தராசு எனக்கு ரொம்ப பிடிக்காது, அருவருப்பாக இருக்கிறது. வியாபாரிகள் தொழில் செய்யும்போது அந்த அளவிடுதலில் வந்து அவங்க குறைத்து பொருட்களை கொடுக்கும்போது அதன் மூலமாக அவங்களுக்கு வருமானம் கிடைக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேகரிக்கிறாங்க, அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கலாம், ஐஸ்வர்யன் ஆகலாம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். நிச்சயமாக அது கிடையாது. அது கர்த்தருக்கு அருவருப்பானது.
அந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது, ஐஸ்வர்யத்தை அடையக்கூடாது என்று ஆண்டவர் சொல்கிறார். இதே நீதிமொழிகள் இருபது இருபத்தி மூணில் வெவ்வேறான நிறைக்கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது சொல்லப்பட்டது. குறைவான நிறைக்கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, அவன் வியாபாரி கள்ளத்தராசு அவன் கையில் இருக்கிறது, அநியாயம் செய்ய விரும்புகிறான் என்று சொல்கிறார். அதே இதில் ஆமோஸ் எழுதின எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, நாங்கள் மரக்காலை குறைத்து சேக்கல் நிறைய அதிகமாக்கி கள்ளத்தராசினால் வஞ்சித்து தரித்திரரை பணத்துக்கும் எளியவர்களை ஒரு ஜோடு பாதரட்சிக்கும் கொள்ளும்படிக்கு தானியத்தையும் பதரையும் விற்கிறோம் என்று சொல்லி இந்த க குறைவான அந்த தராசை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இதே இது மீகா ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே கள்ளத்தராசும் கற் கள்ளப்படிக்களும் உள்ள ப கள்ள கள்ளத்தராசும் கள்ள படிக்கற்களும் உள்ள பை இருக்கும்போது அவர்களை சுத்தமான்று எண்ணுவேனோ என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இப்படியாக குறைவான எடை போடுதல், கள்ளத்தனமாக அளவிடுதல், கள்ளத்தராசின் மூலமாக சம்பாதிக்கிற அந்த ப ஐஸ்வர்யமானது கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லி திட்டவட்டமாக அவர் சொ அதன் மூலம் கிடைக்கிற நம்முடைய சம்பாத்தியம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறது. இந்த பொருட்களை அளவிடுதல் மட்டும் நம்ம வந்து குறைவாக அளவிடும் என்று நினைக்கக்கூடாது. மனிதர்களாகிய நாம் பிற மனிதர்களை அளவிடும்போது, நம்முடைய மனதில் அவங்களை நினைக்கும் போது அளவிடும்போது, கண்களால் நம்ம அவர்களை பார்க்கும்போது நம்மிடத்திலும் அநேக குறைகள் காணப்படுகிறது, பாரபட்சம் காணப்படுகின்றது. அதை கர்த்தர் அருவருக்கிறார். எப்படி கள்ளத்தராசு கள்ளதை அவர் அருவருக்கிறாரோ அதே மாதிரி நாம் இருதயத்தின் மூலமாக மனிதர்களை நாம் அளவிடும்போது செய்கின்ற இந்த பாரபட்சத்தை கர்த்தர் விரும்புகிறதே இல்லை. ஒருவேளை நாம் அளவிடும்போது, பொருட்களை அளவிடும்போது நம்ம குறைவு அளவிடுதல் வந்து ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அதை காட்டிலும் நாம் மனிதர்களை குறைவாக எடை போடும்போது அது அவர்களுக்கு வேதனையும் அவர்களுக்கு நம் காணப்படுகின்ற அன்பும் அங்கே குறையுது. நாம் அவர்களை இழந்து விடுவோம். அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு காரியங்கள் காணப்படுகின்றது. இதே இது யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்திலே ஒரு பெரிய விருந்து வீட்டுக்கு மினுக்கு வஸ்திரம் தரித்த ஒரு மனிதன் வரும்போது நாம் அவரிடம் பாரபட்சம் காட்டி அவரை போய் வருந்தி அழைத்து அன்போடு அழைத்து அவரை வந்து பெரிய ஆசனத்தில் உயர்ந்த ஆசனத்தில் அமர வைக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு த தரித்திரராய் ஒரு அழுக்கான ச ட்ரெஸ்ஸு கந்தையான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஒரு மனுஷன் வந்தான்னா அவரை உள்ளே நம்ம வந்து விடவே மாட்டோம், அனுமதிக்கவே மாட்டோம். இங்கே இருங்க, இல்லை இங்கே உட்காந்துருங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஆக நம்முடைய அளவிடுதல் வந்து வெளிப்புறமான தோற்றத்தை பார்த்து மனிதர்களை அளவிடு பாரபட்சமாக நம் அளவிடுதல் ஆண்டவருக்கு பிரியம் இல்லை என்று சொல்லப்படுகிறது.
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு உபயோகித்திரும் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையின்படி சரியான நிறைக்கற்கள், சரியான அளவிடுதல் மூலமாக ஆண்டவர் கொடுக்கின்ற மெய்யான ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க வேண்டிய நாம் மனிதர்களையும் நம்மோடு உள்ள சக மனிதர்களையும் உறவுகளையும் நம்முடைய இருதயத்தின் மூலமாக நம்முடைய கண் பார்வையின் மூலமாக அளவிடும் பொழுது பாரபட்சம் இல்லாமல் சக மனிதர்கள் ஆண்டவரால் படைக்கப்பட்ட மனிதர்கள் என்று சொல்லி அவர்களை பொருளாலோ இல்லை பணத்தாலோ அவருடைய வஸ்திரத்தாலோ அவருடைய அந்தஸ்தை பார்த்து நம்ம அவங்களுக்கு மதிப்பு கொடுக்காத படிக்கு உண்மையான அன்பு செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். நம்ம அவ்வாறு செலுத்தும் போது அவர்களையும் நம்ம என்ன செய்வோம், ஆதாயப்படுத்தி கொள்வோம். அவருடைய ஆத்மா நஷ்டப்படுத்த முடியாது. அப்படியாக ஆண்டவர் கொடுக்கப்பட்ட இந்த கள்ளத்தராசு மூலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையும் நம் நடைமுறை வாழ்க்கையும் நம்முடைய பேதமைகள், பாரபட்சம் காட்டுற தன்மைகள், அதே மாதிரி மற்றவங்களை மதிப்பிடுதல், அதெல்லாம் நம்ம நீக்கிவிட்டு எப்படி ஆண்டவர் ஒவ்வொருத்தரும் நேசித்தாரோ அதே மாதிரி நம்மளும் மற்றவங்களை நேசிக்க கற்றுக்கொள்வோம். தேவன் தாமே இந்த வார்த்தையில் ஆசீர்வதிப்பாக. ஆமேன்.
எங்கள் நேசிக்கிற அன்புள்ள இயேசு சுவாமி, இன்று நீர் எங்களோடு பேசின நம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்ற வார்த்தை மூலமாக ஆண்டவர் நாங்கள் கேட்ட சத்தியங்களுக்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. எங்களுடைய மனதிலும் கூட கர்த்தாவே மற்ற மற்றவர்களை அளவிடும் போது நாங்கள் நீர் பார்க்கிற வண்ணமாய் மற்றவர்களையும் நாங்கள் பார்த்து அவர்களுக்கு அவர்களோடு நாங்கள் உறவாட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.